அனைவருக்கும் வணக்கம். அஹ் முதற்கண் அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பேர் வெங்கடேஸ்வரி. நான் இங்கே சென்னையில் தான் வசிக்கிறேன். அஹ் பாரத ஸ்டேட் வங்கியில் டெப்டி மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சிக்கு வந்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அஹ் இந்த முறை நான் எல்லா மோஸ்ட்லி எல்லாமே எல்லா அரங்கையுமே பார்த்துட்டேன். அதில் ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, நம்ம என்ட்ரன்ஸ்லேயே நம்மளோட அறுநூற்றி தொன் ஐம்பத்தி ஒன்பதாவது கேவிடிசியோட புத்தகம் அரங்கம் இருக்குது. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக இதை கிராஸ் பண்ணி போகும்போது பார்த்துட்டு போவாங்கன்னு சொல்லும்போது நல்லா அவேர்னஸ் கிடைக்கும். அதுலேயும் நம்மளோட படை நம்ம பார்வையற்றவர்களுடைய படைப்புகளெல்லாம் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. கவிதை தொகுப்புகள், நாவல், அப்புறம் மொழிபெயர்ப்புகள் எல்லாமே போட்டிருக்காங்க. ப்ளஸ் டெக்னாலஜிலையும் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்றதையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மேப்பு, அப்புறம் ஆர்பிட் பிரெயில் கன்வெர்ட்டர், அப்புறம் சின்ன சின்ன விஷயமே எப்படி நம்ம ஒர்க் பண்ணுவோன்றதை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ஒரு பார்வை பார்த்துட்டு தான் போவாங்க. இது வந்து குறிஞ்சி பாதையில் இருக்குது இந்த அரங்கம் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்க்கணும். நல்லா இங்கே சர்வீஸ் பண்ணுறவங்களும் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. ரெண்டு பேர் இன்னைக்கு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு என்ன வேணாலும் எல்லாம் அட்வைஸ் பண்ணுறது, எங்கே போகணும் வரணும் என்ன பண்ணலாம் எல்லாமே ரொம்ப பொறுமையாக சொல்கிறாங்க, எடுத்து காமிக்கிறாங்க. ஆர்வமாக மேடம் இதை பிடிச்சி காமிங்க, இதை வந்து இந்த புக்கு பாருங்கள், இந்த ஆட்லஸ் பாருங்கன்னு சொல்லிட்டு அழகாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. எப்போவுமே வந்து உள்ளே எங்கேயாவது தான் இருக்கும், யாருமே பார்க்க மாட்டோம். நாங்களே நிறைய டைம் பார்க்காம மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது என்ட்ரன்ஸில் இருக்கனால ரொம்ப அக்சசிபிளாக இருக்குது. கண்டிப்பாக அனைவரும் வந்து இந்த அரங்கத்தை விசிட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.